Hi friends, welcome to my channel Fari's View. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் கடுகு, சீரகம், வெந்தயம் மூணும் போட்டாச்சு. பொரிஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதில் பூண்டு பொன்னிறமாக ஆயிடுச்சு. காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை இது ரெண்டையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் விட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு போட்டுக்கோங்க தேவையான அளவு. சின்ன வெங்காயம் போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். வீட்டில் பெரிய வெங்காயம் தான் இருந்துச்சு, நான் அதை போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். பொன்னிறமாக ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நான் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வந்து ஒரு மசாலாவும் நான் அரைக்க போகிறேன். இதுக்கு மிளகு, சீரகம், சோம்பு, தேங்காய் அதை அரைக்க போகிறேன். நான் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி இதில் போட்டுப்போம். தக்காளி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளியும் நல்லா வெந்துருச்சு. அந்த மசாலாவும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டோம். இப்போ நான் கத்திரிக்காய் போடுறேன். நீங்கள் கத்திரிக்காய் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிக்கலாம். நான் கத்திரிக்காய் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். மஞ்சத்தூள், ரெட் சில்லி பவுடர், அப்புறம் தனியா பவுடர். உங்களுக்கு தேவைன்னா அளவு கூட அதிகமாக சேர்த்துக்கோங்க. நான் அவ்வளோவா எனக்கு காரம் வேணான்னு சொல்லிட்டு நான் கம்மியாக சேர்த்துருக்கேன். அப்புறம் மிளகாத்தூள் தேவையான அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப புளிப்பு தேவைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா புளி சேர்த்துக்கோங்க. நான் கம்மியாக புளி சேர்த்துருக்கேன்.
இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்ச தேங்காவை நம்ம சேர்த்துப்போம். தேங்காய், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். அதை அரைச்சி கொஞ்சமாக அதில் தண்ணி மிக்ஸ் பண்ணி நம்ம சேர்த்துக்கிட்டு நல்லா கலந்து விட்டாச்சு. நான் ஒரு கையில் வீடியோ எடுக்கிறதுனால என்னால் அதெல்லாம் காட்ட முடியல. நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது அந்த புளி தண்ணி ஊற்றிட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருவோம். இப்போ உப்பு கம்மியாக இருந்தது, நான் செக் பண்ணி பார்த்தேன், அதனால் நான் உப்பு போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு கம்பல்சரி ஒரு 10 பேருக்கு வரும். அந்த மாதிரி குழம்பு தான் நான் செஞ்சுருக்கேன். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம மீன் எடுத்து வச்சுருக்கோம், மீனை போட்டுக்கலாம். அதில் மீன் எல்லாத்தையும் அதில் போட்டாச்சு. லேசாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப இது பண்ணால் மீன்லாம் உடஞ்சிரும். மூடி வச்சுப்போம். நல்லா கொதிக்கட்டும். லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன், ஏன்னா மீன் போட்டதுனால ஹை ஃப்ளேமில் வச்சா உடஞ்சிரும். நல்லா கொதிச்சிருச்சு. மேலே கொஞ்சம் கொத்தமல்லியை தூவி விட்டுக்கோங்க. இவ்வளோ தான் மீன் குழம்பு. ரொம்ப ஈஸி, யார் வேணால் ட்ரை பண்ணலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டைலில் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அப்படியே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.